என்ன பாக்குற கலங்கலே நான் சந்தோஷமா தானே இருக்க இன்னைக்கு உன்ன பார்த்ததும் சாப்பாடு கிடைக்கும் நம்பிக்கை வந்துருச்சு ஒரு இடத்துக்கு நடந்து போகாம பல்கில புகை முறை கார்ல வந்திருக்கு என்ன பார்த்து ஒரு மனுஷன் நான் பேசுறதை கேட்கறதுக்கு எதிரில் நீ பெண் டேய் என்னடா நடத்து சின்ன பிள்ளையாட்டம் உறவுல இருந்து சாகுற வரைக்கும் கண் கலந்தாம இருக்கிறது உண்மையான செல்வனு தப்ப எல்லாம் பேசுவேன் இப்ப நீ விடுறா சொல்றல எப்படி விடுறது ரோட்ல நடந்த பூனு வீட்டை நுழைஞ்ச ஆமன் சொல்றாங்க பசின்னு சொன்ன பருந்துன்னு சொல்றாங்க சென்டிமெண்டா எனக்கு இல்ல ஊர்ல இருக்க அவனுங்க பத்தி உனக்கு என்ன கவலை

வெய்டார் பிலிஸ் கம் ரெண்டு ஹாட்டன் சார் சிக்கன் சூப் தந்திரி சிக்கன் இருக்கா இருக்கு சார் பெருசு அத கட் பண்ணாம அப்படியே எடுத்துட்டு வாங்க பிரான்ஸ் இருக்கா இருக்கு சார் ஃப்ரெஷ்ஷா இருக்குல்ல ஜம்ப பிரான்ஸ் ஒன் பிளேட் ஓகே மேக் இட் ஃபாஸ்ட் ஒரு உண்மையிலேயே நீல இருந்து என் தலையெழுத்தே மாறிடும் போல இருக்கு இது வரைக்கும் நீ சொன்னதெல்லாம் காதல தான் கேட்டிருக்கேன் இன்னைக்கு கண்ணிலே பாத்திரம் போல இருக்கு தப்பா நினைக்காம ஒரு ஐநூறு ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா வீட்டு வாடகை டீக்கடை பாக்கி சின்ன சின்ன கடன் இருக்கு இந்த மாசம் பிரச்சனை முடிஞ்சிடும் சரிடா போகும்மா தரேன்டா என்ன ட்ரிங்க்ஸ் சாப்பிடலாம் ட்ரிங்க்ஸ் அய்யய்யய்யோ நீ ஒன்னும் சொல்ல வேணாம்பா அப்புறமா காட்டு வாங்கி குடுத்துரு உரமா மறுபடியும் முட்டை நானே ஆர்டர் மீ டூ ஸ்காட்ச் மேக் இட் போகும்போது கம்மியா இருக்கு பெட்ரோல் வேற போடணும் மினிஸ்டர் வந்துருவாரு உனக்கு வேலை கிடைச்சிடும் அப்புறம் பணம் வாங்கிக்கிறேன் கேரமாட்டேன் claro, மாட்டிக்கலாம்

கொடுக்க முடியா சார் நீயே வச்சுக்கோ கேக்கல எப்படி தலைவா அப்படி அசையாம இருந்த இல்ல நம்மள கைமா பண்ணி இருப்பாங்க அனாத பணம் மாதிரி சூப்பர் ஆக்ட் பண்ண அநாத பணம்னா அநாத பணம் தான் மேடம் நீங்க அடையா இருக்க

நான் தம்பிகிட்ட பேசிட்டு வரேன் வெரி குட் தம்பி நல்ல பையனா இருக்கே இந்த பணத்தை வச்சுக்க ஒரு வேலைக்கு ரெண்டு இடத்துல காசா நியாயமா உழைச்சா ஒரு வேலைக்கு ரெண்டு இடத்துல காசு கிடைக்க தான் செய்யுது நான் தான் இந்த சமுதாயத்தை சரியா புரிஞ்சுக்கல நீங்க கூட நல்ல மனுஷனா தான் இருக்கீங்க சார் தம்பி ஒரு ஹெல்ப் பண்றியா சொல்லுங்க சார் ஒரு வீஸ் ஓகே ஒன்று வாங்கிக்கிறேன் ஓ வாங்கிட்டு வரேன் மண்மத்தல்லே சார்

ஆமா அது சரி குடியா, கையெழுத்து போட போறேன் உன் தலையெழுத்தை மாற போகுது ஹலோ ஆமா என் மினுஸ் நடேசன் பேசுற என்ன என் சீட்டை கிடைச்சிட்டாங்களா கவர்மெண்ட் கழிச்சிட்டாங்களா நீ என்ன பெரிய பிஸ்டாவ தனி மனுஷனுக்கு சோறலனா உலகத்தையே அடின்னு பாரதியார் சொன்னார் சொன்னார் எங்க ஒரு மனுஷனுக்கு வேலை கிடைச்சிருமோன்னு இருக்காக ஒரு கவர்மெண்டே கௌத்துடையா எல்லாம் ஒரு கடவுளா ஒண்ணு நான் பணமாகணும் இல்லன்னா மாமாவள பாக்கணும் அப்பதான் காசு நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கலாம் விடமாட்டேன் வேணயா ஒன்னோடயும் போராட முடியல இந்த உலகத்தோடையும் போராட முடியல என்ன விட்டுடியா புரியல சாக போகிறேன் சாகறதுன்னு முடிவே பண்ணிட்டேன் என்ன நான் செத்துட்டா தூக்கிட்டு போக நாலு பேர் இல்ல அரசாங்கம் வண்டிதான் கவர்மெண்ட் தான் கொடுக்கல இதையாவது செய்யட்டுமே என்னடா காசு எடுக்கிறேன் பாக்குறியா நான் பொண மறந்து சம்பாரிச்சு காசு இப்ப என்ன பணம் போகுது தம்பி வண்டி ஸ்டார்ட் ஆல ரெண்டு மெதுபீச்சு கொடுக்குறாப்பா தம்பி விதிக்கிறதுக்கு மேல ஒரு தள்ளிதல் ஸ்டார்ட் ஆகும் நினைக்கிறேன் தயவு பண்ணுங்களேன் கொஞ்சம் தூரம் தள்ளுங்கோ சட்டுன்னு ஸ்டார்ட் ஆயிடும் தம்பி என்ன உன் கொஞ்சம் விரத்தி தெரியறத உன் பேர் என்ன இந்திரன் பேரு இந்திரன் மணி இப்ப நாலாறு உன்னோட விஷயம் ஏதாவது இப்ப சம்பந்தப்பட்டிருக்கணுமே என்ன அப்படி பாக்குற கண்டிப்பா உங்களோட விஷயம் சம்பந்தப்பட்டிருக்கணும் ஒன்னா நீங்க யாருக்கா வாங்கி கொடுத்துருப்பேள் இல்லன்னா ஆத்துல மூட்டை பூச்சியை கூட்டத்துக்கா வாங்கி வச்சிருப்பேள் என்ன என்னோட ஜோசியம் அப்படி சொல்றதே உங்க ஜோசியம் வேற என்னங்க சொல்லுது பானா பீனா பேனா இந்த பேர் சம்பந்தப்பட்ட பொம்மை நாட்டு உனக்கு பயக்கம் இருக்கா பானா பானே ஆமாங்க வாய்க்கால் நீ ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பிய இனிமே உனக்கு நல்ல எதிர்காலம் வர போறதே லட்சுமி கராச்சோ மூஞ்சில வந்துருக்கு கவலையே படாத இன்னும் ஆரே நாள்ல உன் வாய்க்கே மாற போறது பாத்தியா வண்டியே ஸ்டார்ட் ஆயிடுத்து இனிமே உன் வாய்க்கே ஸ்டார்ட் ஆயிடும் தைரியமா இரு கவலைப்படாத நான் வரட்டுமா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் வரேன்பா

வெயிட் பண்ணுங்க சார் மிஸ்டர் இந்திரன் வீடு தான என்னது மிஸ்டர் இந்திரன் வீடு இதுதானேன்னு கேட்டேன் இந்திரனுக்கு மிஸ்டர் போட்ட ஒரே ஆள் நீங்க தான் இந்திரன் நீங்க தான் இருக்காரு ஆனா வீடு அவருது இல்லை என்னோடது பாருங்க கூப்பிட்டு போறேன் முத மாத்திரங்கிறதுக்காக விட்டுட்டியா ஆனா நான் விட மாட்டேன் ரெண்டு மாத்திரம் விழுந்துருச்சு நான் தான் சாகிறது முடிவு பண்ணிட்டேன் ஒரு மாத்திரம் விழுந்த ரெண்டு மாத்திரம் விழுந்தோ அப்ட் யூச் கமல் கோலோ யமனே யாரு யமனா woman

உங்களுக்காக ஒரு ஆட்டோ ஏற்பாடு பண்ணிருக்கேன் கொஞ்ச நாள் ஆட்டோ ஓட்டுங்க எங்க ஆபீஸ்ல ஒரு போஸ்டிங் காலி ஆகுது அது வேணா நான் உங்களுக்காக ரெக்கமெண்ட் பண்றேன் நாளை காலையில முருகன் கோயிலுக்கு வந்துருங்க அங்க ஆட்டோ ரெடியா இருக்கும் என்ன ஆண்டியப்பா பையன் வந்தவன் ஆட்டோ ஓட்ட கிளம்பிட்டான் அவனை அப்படியே எக்கச்சக்கமா மாட்டி விட்டு கவுத்தலான்ற கருத்தோட பாக்குற அதனாலதானே என்ன மூணு மாத்திரை தப்பிக்க வச்சிருக்க உன்னோட சில்மசி எனக்கு தெரியும் நான் இப்ப எதுக்கு அங்க போறேன்னா என்னடா வேலை வாங்கி தரேன்னு சொன்னா அவன் பாட்டுக்கு வராம சோம்பேறித்தனமா வீட்லயே இருந்துட்டா அந்த பொண்ணு தப்பா நினைச்சிருச்சுன்னா அதுக்காகத்தான் ஆனா உண்மையிலேயே உனக்கு எனக்கு ஒரு சேலஞ்ச் இருக்கு அத நான் மறக்கல இது நாலாவது மாத்திர